ரொம்ப முக்கியமான, அதே சமயம் என்னோட பெரிய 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 இன்ஸ்பிரேஷன் சாவித்திரிபாய் புலே, இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியை என்று அடையாளம் காணப்பட்ட ஒரு பெண்மணி. காலத்தால் மறந்து பிறகு அடையாளம் காணப்பட்ட இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியர் என்று நமக்கு அறிமுகமான ஒரு பெண்மணி. எவ்வளவு மோசமான காலகட்டமாக இருந்தது. தலித் சமூகம் படிக்கக்கூடாது, இறைவனுடைய காலிலிருந்து பிறந்தால் நீ தாழ்த்தப்பட்ட சாதி, அந்த பெண்கள் பெண் பிள்ளைகள் கண்டிப்பாக படிக்கவே முடியாது, வீட்டை விட்டு வெளியேறி கல்விக்காக அவர்கள் எதையுமே அடைய முடியாது. அப்படி அவங்க காதுல தாழ்த்தப்பட்ட சமூகம் என்று இருந்தவர்களுடைய காதுல கல்வி என்ற ஒன்று உள்ள போச்சு அப்படின்னா ஈயத்தை காற்றி ஊற்றுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு சமூகத்தினுடைய ஆதிக்கத்துக்கு எதிராக அவ்வளவு தூரம் ஒரு மிகப்பெரிய சமூக போராட்டத்தை ஜோதிபாய் புலே அவர்கள் ஒரு பெரிய சமூக சீர்திருத்தவாதியாக கிளம்புறாங்க. அவங்க சாவித்திரிபாய் புலே அவர்களை திருமணம் செய்து கொள்றாங்க. பெண்கள் படிக்கவே முடியாது, ஆதிக்க சமூகத்தினுடைய சில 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 மிக குறிப்பிட்ட பிரிவை தவிர அப்படின்னு இருந்த போது, இல்ல பெண் பிள்ளைகள் படிக்கணும், நான் என்னுடைய மனைவியை முதலாவதாக படிக்க வைக்கிறேன்னு சமூக சீர்திருத்தத்தை வீட்டிலிருந்துதான் தொடங்க முடியும், அப்படி தொடங்கினால் அது மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிறதுக்கு ஆகப்பெரிய முன்னுதாரணம் ஜோதிபாய் புலே அவர்கள். தன்னுடைய மனைவியை படிக்க வைக்கிறார். தான் கற்ற கல்வியை கற்பித்து கொடுத்து டீச்சர் ஆக்குறார். டீச்சர் ஆக்கினதுக்கு பிறகு என்ன செய்யறது? பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், வீடு வீடாக போய் பெண் பிள்ளைகளை அழைக்கணும், பெண் பிள்ளைகளுக்கான ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்கணும், தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய கல்விக்காக பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. ஆனால் அவர்களால் கல்வியை பெண் பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியல. அப்படி அவங்க கல்வியை சேர்க்க முடியல அப்படிங்கும்போது என்ன மாதிரியான அசிங்கங்களை, நோவினைகளை இந்த சமூகத்தால் அடையிறாங்க அப்படின்னா, அவங்க தெருவுல நடந்து போகும்போது, பெண் பிள்ளைகளுக்கு கற்பிக்கணும் அப்படின்னு தெருவுல நடந்து போகும்போது சாணியை கரைச்சு ஊத்துறது, மலத்தை கரைச்சு ஊத்துறது, கல்லால அடிக்கிறது, கெட்ட வார்த்தைகள் பேசுறது அப்படிங்கிறது போக ஒரு பயமுறுத்துறது இருக்கும். நீ இதை செய்யலைன்னா இது நடந்துரும், நீ இதை இப்படி செஞ்சா அது அப்படி நடந்துரும். இது குறிப்பா எப்ப நடக்கும் அப்படின்னா, இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் அப்படிங்கிற பேர்ல நடக்கும். அப்ப நீ இப்படி இதை செஞ்சா இது இப்படி நடந்துரும் அப்படிங்கிற விஷயம் என்னவாக நடந்துச்சு அப்படின்னா, நீ வந்து பெண் பிள்ளைகளுக்கு வெளியில போய் பாடம் சொல்லி கொடுத்தா இப்படி நடந்துரும்னு முதல்ல அச்சுறுத்தி பார்த்தாங்க. பிறகு அது நடக்கல. அவங்க தொடர்ந்து பெண் பிள்ளைகளுக்கு பாடம் கற்பிப்பதற்காக ஓடுனாங்க. கடைசியில என்ன நடந்துச்சு அப்படின்னா, யாரெல்லாம் படிக்க போறாங்களோ அந்த பிள்ளைகள்கிட்ட போய் சொல்றாங்க, நீ போய் வெளியில போய் கல்வியை கற்றுக்கொண்டு நீ விழிப்புணர்வு அடைஞ்சிட்ட அப்படின்னா, நீ உனக்கு கல்யாணம் ஆன பிறகு உன்னுடைய கணவர் உடனே செத்து போயிருவாரு, நீ விதவையாயிருவ.
திருமணம் என்ற ஒன்று உனக்கு வந்து செல்லாது, உன்னோட கணவர், நீ கல்வியை கற்றா உனக்கு கணவர்னு ஒருத்தர் வந்த பிறகு உடனே அவர் செத்து போயிடுவாரு, நீ இளம் விதவையாகி விடுவாய், அதனால பெண் பிள்ளைகள் வெளியில போய் படிக்க கூடாதுன்னு பரப்புனாங்க. ஒரு சமூகம் சம்பிரதாயங்கள் சடங்குகள் அப்படிங்கிறத ஒரு ஆதிக்க சமூகம் தன்னுடைய சுயலாபத்துக்காக என்னவெல்லாம் செய்யுங்கிறத இன்னைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் அது குறிப்பா மரண வீடுகள்ல, கல்யாணங்கள்ல, பிள்ளை பிறக்கும் போது இப்படியான முக்கியமான விடயங்கள்ல அது சடங்கு சம்பிரதாயங்கள் பலவாறாக விளையாடும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி கல்லால் அடிச்சாலும் நீங்க சொல்லால் அடிச்சாலும் என்னுடைய லட்சியம் என் ஊரில் இருக்கக்கூடிய ஏழை பெண் பிள்ளைகள் படிக்கணும், அவங்க படிச்சாதான் அவங்க வாழ்க்கையில அடிமைத்தனம்ங்கிறதுல இருந்து வெளியே வர முடியும், சுதந்திரமாக வாழ முடியும். அப்படி ஒரு சுதந்திரமான சமத்துவமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவங்க அவ்வளவு பெரிய வைராக்கியமான வேலையாக முன்னெடுத்தாங்க. இப்ப இந்த இடத்துல எல்லா இடத்துலயுமே சமத்துவ பூமின்னு தான் எழுதியிருக்கு, சமத்துவ இடம், சமத்துவ இல்லம் அப்படின்னு தான் எழுதியிருக்கு. இது அவர்கள் வாழ்ந்த வீடு. கல்கத்தா மும்பைக்கு பக்கத்துல புனே அப்படிங்கிற இடத்துல அவங்க வாழ்ந்த இல்லமாக இதனுடைய ஆதாரங்கள் நமக்கு காண கிடைக்குது. சாவித்ரிபாய் புலே அவர்களுடைய இந்த அவ்வளவு பெரிய முயற்சி, அவங்க ஒரு சின்ன பள்ளிக்கூடத்தை வந்து ஏற்படுத்தி கொண்டு அங்க பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி தராங்க. அது தடுத்து நிறுத்தப்படுது, அது மூடப்படுது. அப்ப என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சு கொண்டிருக்கும் போதுதான் இந்த இடத்துல இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியை என்று சாவித்ரிபாய் புலே அவர்கள் சொல்லப்பட்டாங்களே, அதே போல அதே காலகட்டத்தில் படித்த இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியை என்ற அங்கீகாரத்தை பெற வேண்டிய ஃபாத்திமா ஷேக் அவர்கள் இங்க வராங்க. ஆனா அவங்களுடைய பெயர் வெளியில யாருக்குமே தெரியல, அவங்களுக்குன்னு ஒரு மெமோரியல் எங்கேயுமே இல்லை, அவங்களை பற்றிய தரவுகள் எங்கேயும் கிடைக்கல. ஒரு சில புத்தகங்கள் அமேசான்ல இருக்கு, ஃபாத்திமா ஷேக் அவங்கள பத்தி ஹிந்தியில இருக்கு. அதை இப்பதான் நாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம், இனி அதை வாங்கி தமிழ்ல மொழிபெயர்த்து படிக்கணும். பாத்திமா ஷேக் அவங்க இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியையாக இங்க வர்றாங்க. வந்து என்ன செய்யறாங்கன்னா ஸ்கூல் எங்கேயுமே தொடங்க விட மாட்டேங்கிறாங்க. ஜோதிரிபாய் புலே அவங்களோட சேர்ந்து பல இடங்கள்ல ஆசிரியையாக வேலை செய்யக்கூடிய ஃபாத்திமா ஷேக்காக அவங்க இருக்கிறாங்க. அப்ப என்ன செய்யறது, ஸ்கூல் வந்து எல்லா இடத்துலயும் மூடுறாங்க. சரி, என்னுடைய வீட்டின் ஒரு பகுதியையே நான் பள்ளிக்கூடமாக தருகிறேன், அந்த பள்ளிக்கூடத்துல நம்ம வந்து பெண் பிள்ளைகளை வர வச்சு படிக்க வைப்போம் அப்படின்னு எவ்வளவு பெரிய பெரும்புரட்சி, எவ்வளவு பெரிய பெரும்புரட்சி. ஒரு பெண் அவ்வளவு துணிச்சலாக என் வீட்டை நான் ஸ்கூல் திறக்கிறதுக்கு நான் அனுமதிக்கிறேன், கொலையும் செய்யப்படலாம் என்று தெரிந்தும் கூட அவ்வளவு பெரிய ஆதிக்க சக்தியினுடைய எதிர்ப்புகளுக்கு எதிராக ஒரு பெண்மணி துணிச்சலாக நின்னாங்க. அவங்க பேர் ஃபாத்திமாங்கிற ஒரே காரணத்துக்காக வரலாற்றினுடைய பக்கங்கள்ல உங்க பேரையே காணும். The first correspondent in India, the first school correspondent for women in India, the first correspondent for girl children in India, Fatima Sheikh எங்க அவங்களுடைய பெயர். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கூல் தொடங்குறாங்க. அல்ஹம்துலில்லா, அந்த ஸ்கூல் அந்த அவங்க வந்து ஸ்கூல் தொடங்குறாங்க. அந்த ஸ்கூல் வந்து அவ்வளவு புரட்சிகரமாக வெற்றிகரமாக பெண் பிள்ளைகள் படிக்கக்கூடிய அப்படிங்கிற விஷயங்கள்ல இருந்து அவங்க கொண்டு சென்று நடத்தி கொண்டிருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த ஸ்கூல் காலேஜ் ஆக்கணும் அப்படிங்கிற கனவோடு அந்த கல்வி நிறுவனங்கள் தொடங்கி நடத்தப்படுது. நான் இன்றைக்கு ஆசிரியராக மாறியிருக்கேன் அப்படின்னா அதற்கு காரணம் பாத்திமா ஷேக் அண்ட் சாவித்ரிபாய் புலே. சுபஹானல்லாஹ். இன்னைக்கு இவ்வளவு டீச்சர்ஸ் இந்தியா ஃபுல்லா இருக்காங்க அப்படின்னா the first teacher in India Savitribai Phule. அவங்க இன்ஸ்பிரேஷன். இத்தனை பிள்ளைகள் படிக்கிறாங்க, இன்னைக்கு பெண்கள் தான் அதிகமாக இந்தியாவில படிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஆகப்பெரிய காரணம் சாவித்ரிபாய் புலே. அந்த சாவித்ரிபாய் புலே அவங்கள வந்து உருவாக்குனது அவங்களுடைய கணவர் அப்படிங்கிறதான் இன்னைக்கு இருக்க சமூகத்திற்கு நாம் பதிவு செய்யக்கூடிய செய்தி. ஒரு பெண்ணை உருவாக்குறதும் தன்னுடைய மனைவியை சமூகத்துக்கான ஒரு இடத்துல நிறுத்தி ஒரு பெரிய சமூக மாற்றத்தை பெண்களுடைய தளத்துல உருவாக்கணும்னா பெண்களுடைய தளத்திலிருந்து லீடர்ஸ் வரணும், பெண்களோட தளத்திலிருந்து விழிப்புணர்வாளர்கள் வரணும். ஆசிரியர்கள் புரட்சியாளர்களாக இருந்தால் சமூக சீர்திருத்தங்களை செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா அந்த சமூகத்துல என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு சாவித்ரிபாய் புலே அவங்களுடைய இந்த வாழ்க்கையும் அவங்களுடைய கடினங்களும் அவங்க பட்ட நோவினைகளும் அவங்களோட சேவைகளும் அவ்வளவு அளப்பரியது. சாவித்ரிபாய் புலே அண்ட் ஃபாத்திமா ஷேக் அவங்களோட அந்த தோழமை இந்த நாட்டினுடைய ஆகப்பெரிய அஸ்திவாரமாக உயர்ந்து நிற்கிறது. இவையெல்லாம் இங்கு இருந்து இல்லை என்று சொல்லப்பட்டாலும் மறைக்கப்பட்டாலும் நிச்சயமாக ஒரு நாள் வரலாறு தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும் அந்த ஆற்றல் அதற்கு இருக்கிறது. இங்கிருந்து ஒரு ஆசிரியராக இருந்து இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. ஒரு மாதிரி எனக்கு வார்த்தையில சொல்ல முடியல, ஒரு மாதிரி உள்ளமெல்லாம் பரபரப்பா நெகிழ்ச்சியா சத்தம் போட்டு அழணும்னு தோணுது. எதற்காக, எந்த சமூகத்தினுடைய எந்த பெண்களுடைய கல்விக்காக இவங்கெல்லாம் போராடி தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சாங்களோ அந்த ஆதிக்க சக்திகளினுடைய தன்மைகள்ல இருந்து இன்னும் சமூகம் விடுபடவே முடியலல்ல. அந்த போராட்டங்கள் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்குல்ல. பாலியல் வன்கொடுமைகளும் பெண்களுக்கான ரொம்ப மோசமான கவலைகளும் ஏமாத்தப்படுறதும் புறக்கணிக்கப்படுறதும் தூக்கி வீசி எறியப்படுறதுமாக இன்னைக்கு இவ்வளவு சோசியல் ஸ்ட்ரகிள்ல இருந்து பெண்கள் வெளியே வரணும்னா கண்டிப்பா அவங்க எல்லாம் படிக்கணும். அதுக்காக இவங்கெல்லாம் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். ரெண்டு பெண்கள், சாவித்ரிபாய் புலே, ஃபாத்திமா ஷேக், இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியைகள். தங்கள் வாழ்க்கையை தந்தார்கள், தங்களுடைய உணர்வை தந்தார்கள், தங்களுடைய வீட்டை தந்தார்கள், தங்களுடைய புரட்சியை இந்த சமூகத்திற்கு தந்தார்கள். நாம் என்ன தரப்போகிறோம்?
நாம் என்ன தரப்போகிறோம், ஒரு பெண்ணாக நான் என்ன தரப்போகிறேன் அப்படிங்கிறதுல ஆகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் அவங்க ரெண்டு பேரும் எனக்கு. கிட்டத்தட்ட அவங்களோட வழித்தடங்கள்ல தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது எப்படி இந்த ஆலமரம், கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய இந்த ஆலமரம் அவ்வளவு வேர்ல இருந்து வளர்ந்து விழுதுகளை பரப்பி கீழே அகலமா விரிஞ்சு நிக்குதோ, அதுல ஒரு சின்ன விழுதாகவாவது இருந்து இவர்களெல்லாம் வளர்த்த கல்வியை, பெண்களுக்கான கல்வியை நாமும் இந்த சமூகத்துல பரப்புவதற்காக பணி செய்வதற்காக இருந்து ஒரு நாள் மரணிக்கணும். பெண் பிள்ளைகளின் பாதுகாப்புக்காகவே நாம் பணி செய்து மரணிக்கணும் அப்படிங்கிறதான் நம்முடைய பிரார்த்தனையும் நம்முடைய வாழ்க்கையின் போக்குமாக இருக்கிறது. இந்த இடத்துக்கு இன்னைக்கு வந்ததுலையும் இவற்றை பதிவு செஞ்சதுலையும் பெரிய சந்தோஷம், பெரிய இன்ஸ்பிரேஷன். கண்டிப்பா அந்த வரலாற்றை எல்லாம் தேடி படிப்போம்.